ஹலோ மக்களே, welcome to Telly Talks Mahanadhi. இன்னைக்கு எபிசோட் வந்து பார்த்துருப்பீங்க. எஸ்டர்டேவோட கண்டினியூட்டி அழகாக காமிச்சிருந்தாங்க. பட் காவேரி ரொம்ப எமோஷனல் ஆகி அழுதாங்க. பட் கான்ட்ராக்ட் முடிஞ்சதும் நான் தான் போயிடுவேனே அப்படின்னு அவங்க சொன்ன விஷயம், அப்புறம் நாங்கள் எங்கே தங்க போகிறோன்னு கூட தெரியல, ஏன் எங்கள் வீட்டையே காலி பண்ணிட்டு தானே போகணுன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் விஜய் வந்து சிம்பிளாக முடிச்சிட்டாரு. நான் தான் இந்த கான்ட்ராக்டை பற்றியே பேசக்கூடாது சொன்னல, இன்னும் 3-4 மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நவம்பர் வரத்துக்கு ஒரு 4 மந்த்ஸ் இருக்க மாதிரி இப்போதைக்கு சீரியலில் காமிச்சிருக்காங்க. ஈவன் இன் ரியல்லையுமே இன்னும் 4 மந்த்ஸ் இருக்குது நவம்பர் மாதம் வர்றதுக்கு. ஸோ அது வரைக்கும் அவங்களுக்குள்ள டைம் இருக்குது அவங்களுடைய லவ் ஃபீலிங்ஸ் எல்லாம் வெளியில் கொண்டு வரதுக்கு. பட் இன்னைக்கு காவேரி அவ்வளோ எமோஷ்னலாக பேசும்போது நம்ம விஜய் வந்து ஏன் எதுவுமே சொல்லலை, அவங்களுக்கு வந்து ஏதாவது சமாதானம் சொல்லியிருக்கலாம், நான் இருக்கேன், நீங்கள் வந்து இங்கேயே இருந்துக்கலாம், கான்ட்ராக்ட் முடிஞ்சா என்ன அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு கேரிங்காக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே ஃபேன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. பட் இந்த மாதிரி நார்மல் எபிசோட்ல அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வைக்க மாட்டாங்க. இது ஜஸ்ட் ஒரு நார்மல் எபிசோட். ஸோ அதில் வந்து அவரோட ஃபீலிங்ஸ் எமோஷன்ஸ்லாம் வெளியில் பர்ஸ்ட் அவுட் ஆகிற மாதிரி காமிக்க மாட்டாங்க. பட் உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்குது. அதை பற்றி பேசினாலே அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. ஆக்சுவலாக நம்ம பிரியணுமா, கான்ட்ராக்ட்னு ஒன்று இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் உள்ள ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. பட் அதை வெளியில் அவரால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல, அவர் அப்படியே கிளம்பிடுறாரு. ஸோ அந்த மாதிரிலாம் அவருடைய லவ் அந்த எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது அது வந்து ஒரு பெரிய ஹை வோல்டேஜாக கொண்டு வந்து செப்பரேட் ப்ரோமோலாம் போடுவாங்க, அது தனியாக இருக்குது. இன்னொரு சைடு வந்து நம்ம ராகினிக்கு டவுட் வந்துருச்சு, எப்படி நீ விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, கண்டிப்பாக ஏமாத்து பண்ணி தான் நீ வந்து கல்யாணம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டவுட் ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு வந்தாச்சு. ஸோ மேபி இன் ஃபியூச்சரில் அவங்கள கண்டுபிடிக்கிறது கூட சான்சஸ் இருக்குது. அண்ட் பாவம் அஜய் வந்து காலெல்லாம் விழறாப்புல, என்ன பண்ணுறது, அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஸோ வேறு வழி கிடையாது, விழுந்து தான் ஆகணும். அது ஒரு சைடு இருக்குது. நம்ம குமரன் கங்கா அவங்களுடைய போர்ஷன்ஸ் இன்னைக்கு வந்து ஃபன்னியாக நல்லா தான் மூவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ காவேரி வந்து விஜய் கிட்ட அவங்க வந்து கொடுக்குற அந்த பில்டப் இருக்கு இல்லையா குமரனை பற்றி, எனக்கே வந்து ஓவர் பில்டப் கொடுக்காதம்மா அப்படின்னு தோணுச்சு. Because நாளைக்கு அவருடைய சீன் வந்து பார்க்கும்போது தான் எல்லாரும் அப்படியே ஆஃப் ஆக போகிறாங்க. ஏன்னா அவருடைய சீனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 செகண்ட் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கொரியர் பாய் மாதிரி வந்து சைன் வாங்கிட்டு போகிறது. பட் அதுவே பெரிய விஷயம் தான். டிவியில் ஒருத்தவங்க வராங்க நம்ம ஃபேமிலியில இருந்து அப்படின்னு சொல்லும்போது அதுவே பெரிய விஷயம் தான். பட் இவ்வளோ பில்டப் தேவையா அப்படின்னு தோணுச்சு. பட் எனிவேஸ் அது பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. நாளைக்கு எபிசோட்ல குமரனை எல்லாரும் வார வாரம்னு வர போகிறாங்க. அண்ட் ஆஸ் எக்ஸ்பெக்டட் வெண்ணிலாவை இன்னைக்கு எபிசோட்லையுமே காட்டல. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கில் காட்டுவாங்க போல. நான் தான் சொன்னேன் இல்லையா, அந்த 400 எபிசோடுக்காக தான் இந்த வெண்ணிலாவோடைய கேரக்டர் என்ட்ரியை வந்து தள்ளி தள்ளி போட்டுட்டு டீம் இந்த மாதிரி எபிசோட்ஸ்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்கன்னு நான் வந்து பர்சனலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கன்ஃபார்மாக 400 எபிசோடில் ஒரு பெரிய எப்படி சொல்கிறது, ஒரு high voltage blockbuster episode wait பண்ணிட்டு இருக்கு. அது வந்து நமக்கு சாதகமாக இருக்கும் போதா பாதகமாக இருக்கும் போதான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி 2 நாளாக காவேரியோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் எனிவேஸ் ரொம்ப அழகாக இருக்காங்க பார்க்கறதுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த சாரியிலேருந்தே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே காமிச்சிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அன்றைக்கி சாரி லுக், அடுத்து அந்த ப்ளூ சுடி, இன்னைக்கு அந்த பிங்க் சுடி எல்லாமே வந்து காஸ்டியூம் வந்து சூப்பராக வந்து இப்போ ப்ரிஃபர் பண்ணிட்டு இருக்காங்க தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.